ஜீவா எழுதிய நூல்களை பட்டியலிடுக. மதமும் மனித வாழ்வும், சோசியலிஸ்ட் தத்துவங்கள், புதுமை பெண். என்னென்ன? மதமும் மனித வாழ்வும், சோசியலிஸ்ட் தத்துவங்கள், புதுமை பெண். அடுத்தது பார்க்கலாமா? இலக்கிய சுவை, சங்க இலக்கியத்தில் சமுதாய காட்சிகள், மொழியை பற்றி. என்னென்ன சொல்லுங்க? இலக்கிய சுவை, சங்க இலக்கியத்தில் சமுதாய காட்சிகள், மொழியை பற்றி. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லி பார்க்கலாமா? மதமும் மனித வாழ்வும், சோசியலிஸ்ட் தத்துவங்கள், புதுமை பெண், இலக்கிய சுவை, சங்க இலக்கியத்தில் சமுதாய காட்சிகள், மொழியை பற்றி. அடுத்தது பார்க்கலாமா? ஜீவாவின் பாடல்கள் தொகுப்பு, மேடையில் ஜீவா தொகுப்பு, சோவியத் இலக்கியம் பற்றிய ஜீவா, கலை இலக்கியத்தில் புதிய பார்வை, தேசத்தின் சொத்து தொகுப்பு, ஈரோட்டு பாதை சரியா. எத்தனை தொகுப்பு இருக்கு? ஜீவாவின் பாடல்கள் தொகுப்பு, மேடையில் ஜீவா தொகுப்பு, தேசத்தின் சொத்து தொகுப்பு. மூணு தொகுப்பு இருக்குது. ஓகேவா? அவர் எங்கெல்லாம் மேடையில் போய் பேசினாங்களோ அதையெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இங்கே தொகுப்புன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்ன தொகுப்பு? ஜீவாவின் பாடல்கள் தொகுப்பு, மேடையில் ஜீவா தொகுப்பு, தேசத்தின் சொத்து தொகுப்பு. சோவியத் இலக்கியம் பற்றி ஜீவா, கலை இலக்கியத்தின் புதிய பார்வை, ஈரோட்டு பாதை சரியா. என்னென்ன மறுபடியும் சொல்லி பார்க்கலாமா? சோவியத் இலக்கியம் பற்றி ஜீவா, கலை இலக்கியத்தின் புதிய பார்வை, ஈரோட்டு பாதை சரியா. மொத்தம் பனிரெண்டு நூல்கள் ஜீவா எழுதியிருக்காங்க. மறுபடியும் ஒரு தடவை சொல்லி பார்க்கலாமா?